இலங்கை மத்திய வங்கி அண்மை காலமாக எடுத்து வருகின்ற சில உறுதியான பொருளாதார நடவடிக்கைகள் காரணமாக இலங்கையின் பொருளாதாரம் இப்பொழுது ஒரு ஸ்திர மட்டத்தை அடைந்திருக்கிறது. இலங்கை ரூபாயின் பெறுமதி ஒரு நிலையான உறுதிப்பாட்டு நிலையை அடைந்திருக்கிறது என்று பரவலான கருத்துக்கள் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இலங்கை மத்திய வங்கி எடுத்து வருகின்ற அண்மை கால நடவடிக்கைகள் தொடர்பாக ஒரு சில விமர்சனங்களும் இருந்து வருவதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். இதன் அடிப்படையில் நேற்று திங்கட்கிழமை ஏழாம் தேதி நீடித்து நிலைத்திருக்கும் உறுதிப்பாடு என்ற தலைப்பிலான ஒரு ஊடக மாநாடு ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருந்தது மத்திய வங்கி. இதிலே ஊடகவியலாளர்கள், சமூக வலைத்தளத்தில் இயங்கு நிலையில் இருப்போர், பொருளாதார நிபுணர்கள் என்று பல பேருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதில் பாராட்டக்கூடிய ஒரு விடயமாக இரண்டு மொழிகளிலும் கேள்வி கேட்கும் வாய்ப்பும் இரண்டு மொழிகளிலும் விளக்கம் அளிக்கும் செயற்பாடும் அங்கே இடம்பெற்றிருந்தது. இதற்கு முதலில் மத்திய வங்கிக்கான பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும். அதுபோல அனைத்து மட்டத்தினருக்கும் இலகுவாக புரியக்கூடிய விதத்தில், இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் சரியாக சேர்கின்ற விதத்தில் இந்த ஊடக மாநாட்டை அவர்கள் நடத்தியதும் உண்மையில் பாராட்டுக்குரியது. ஒரு ஊடகவியலாளனாக, சமூக வலைத்தளங்களில் செயற்படுகின்ற ஆர்வம் மிக்க ஒருவனாக, சமூக செயற்பாடுகளில் ஆர்வம் காட்டுகின்ற ஒருவனாக எனக்கும் இந்த அழைப்பு கிடைத்திருந்தது. மக்களுக்கு சரியான விடயங்களை கொண்டு வர வேண்டும் என்று அங்கே வெளிப்படுத்தப்பட்ட சில முக்கியமான விடயங்களை தொகுப்பாக இந்த காணொலியில் கொண்டு வருகிறேன். நேற்று நேரலையில் இது ஒளிபரப்பப்பட்டிருந்தாலும் எம் அவர்கள் பொருளாதார விடயங்களில் சற்று தாமதமாகவே ஆர்வம் காட்டுவதனால் பல பேர் அதை பார்த்திருக்கவில்லை என்று நம்புகிறேன். எனவே எங்களுக்கு தேவையான முக்கியமான விடயங்கள், தமிழ் மொழியில் தெரிவிக்கப்பட்ட முழுமையான அறிக்கை போன்ற விடயங்களை இந்த காணொலியில் கொண்டு வருவது சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஒரு சில கேள்விகள் அங்கே கேட்கப்பட்ட வேளையில் தமிழ் மொழியிலும் பல கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தன. சிங்கள மொழியில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் முக்கியமாக தமிழ் மொழியில் போய் சேர வேண்டும் என்ற அடிப்படையில் நான் அதை தமிழ் படுத்தி தருமாறு அங்கே கேட்டிருந்தேன். அந்த வேண்டுகோள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பது முக்கியமானது. இபிஎஃப் வெளிச்செலுத்துகை குறித்த ஒரு கேள்விக்கான பதில் சிங்களத்தில் சொல்லப்பட்டது. அதை நீங்கள் தமிழில் சொல்வது பயனுடையதாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
இதனை நான் தமிழில் கூறுவனாக இருந்தால், பொதுவாக இந்த ஊழியர் சேமலாப நிதியத்தின் மீதியானது வருடாந்த ரீதியாக சேகரிப்புகளிலும் அந்த குறிப்பிட்ட வருடத்தில் மக்களால் மீளெடுக்கப்பட்ட தொகையிலும் தங்கியிருக்கின்றது. பொதுவாக ஒரு ஆண்டு அடிப்படையிலே ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு பில்லியன் அளவிற்கு ஒரு வருடாந்த சேகரிப்பொன்று, சேறிய வருடாந்த சேகரிப்பொன்று தொடர்ச்சியாக காணப்பட்டது. ஆனால் கடந்த வருடத்தினை பொறுத்தவரையிலே ஒரு தேறிய வெளிப்பாய்ச்சல் ஒன்று காணப்படு இருக்கின்றது. அது முக்கியமாக ஏறத்தாழ பதினைந்து பில்லியன் வெளிப்பாய்ச்சல் ஒன்று காணப்பட்டது. இதற்கு முக்கிய காரணமாக சேகரிக்கப்பட்ட தொகையை விட அதிகமான தொகை மக்களால் மீளெடுக்கப்பட்டது. அதாவது இளைப்பாறிய பின்னர் மக்களால் மீள பெறப்பட்ட தொகையாக காணப்படுகின்றது. இதற்கு சில சில ஊழியர்கள் தாம் இளைப்பாறிய பின்னரும் அந்த தொகையினை மீள எடுக்காமல் தொடர்ச்சியாக அந்த சேமலாப நிதியத்திலேயே வைத்திருந்ததனை காணக்கூடியதாக இருந்தது அண்மை காலங்களில்.
ஆனால் கடந்த ஆண்டிலே பொருளாதார பிரச்சனைகள் காரணமாகவோ அல்லது வேறு ஏதாவது காரணங்களினாலோ ஏற்கனவே இவ்வாறு மீளப்பெறாமல் இருந்த நிதிய நிதியங்கள் மீளப்பெறப்பட்டது அவதானிக்கப்பட்டது. அதன் காரணமாக ஒரு தேறிய மீளப்பெறல் ஒன்று பதிவு செய்யப்பட்டது. ஆனால் தற்பொழுது அந்த நிலைமை மீண்டும் மாற்றமடைந்து தேறிய சேகரிப்பு ஒன்று தற்பொழுது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த தேறிய சேகரிப்பு மேல சேகரிப்புக்கு மேலதிகமாக வருடாந்தமாக இந்த சேமலாப நிதியத்தினால் உழைக்கப்படுகின்ற வட்டி வருமானமும் இதனுடன் சேர்க்கப்பட்டு தற்பொழுது மீண்டும் அது பழைய நிலைமைக்கு மாறியிருக்கின்றது.
கலாநிதி நந்தலால் வீரசிங்க தலைமையில் இடம்பெற்ற இந்த ஊடக மாநாட்டிலே மத்திய வங்கியின் முக்கிய அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். தமிழ் மொழியிலும் தெளிவான விளக்கம் இங்கே வழங்கப்பட்டிருந்தது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயம்.
இப்பொழுது நாட்டில் அதிகமாக நிதியியல் மோசடி செயற்பாடுகள் அஹ், நடைபெற்று கொண்டிருக்கு. அதில் மிக முக்கியமாக இந்த ஆன்லைன் லோன் மோசடி தொடர்பாக ஏற்கனவே இலங்கை மத்திய வங்கியினுடைய இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நாங்கள் கேள்வி கேட்டிருக்கோம். ஆனால் அதுக்கான நடவடிக்கை சரியாக எடுக்கப்பட்டுள்ளதா அல்லது டிஜிட்டல் முறையில் லோன் வழங்குவதற்கு இலங்கை மத்திய வங்கி சட்டத்தில் ஏதேனும் அஹ், புதிய சட்டங்கள் காணப்படுகின்றதா? அது தொடர்பில் ஒரு விளக்கம்.
மத்திய வங்கியினை பொறுத்தவரையிலே மத்திய வங்கியினால் ஒழுங்குமுறைப்படுத்தப்படுகின்ற நிறுவனங்கள் தொடர்பான பொறுப்பு மாத்திரமே மத்திய வங்கியிடம் இருக்கின்றது. ஆகவே இந்த ஒன்லைன் மூலமான இணைய இணையம் மூலமான கடன் வழங்கல் தொடர்பாக அதனை நேரடியாக முகாமை செய்வதற்கோ அல்லது வழிமுறைப்படுத்துவதற்கோ மத்திய வங்கிக்கு ஒரு ஒரு அதிகாரமும் இல்லை, ஒரு கடப்பாடும் இல்லை. ஆனால் மைக்ரோ ஃபைனான்ஸ் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி என்று என்கின்ற ஒரு புது ஒரு அதிகார சபை ஒன்றை ஸ்தாபிப்பதற்கான ஒரு சட்டமூலம் ஒன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அது தற்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக தற்பொழுது மத்திய மக்களுக்கு இது தொடர்பாக அறிவுறுத்தலை வழங்குவதற்கான வழிமுறைகளிலே மத்திய வங்கி தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றது. இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கையின் எழுத்தறிவு மிக அதிகமாக காணப்பட்ட பொழுதிலும் பொதுமக்களுக்கிடையிலே இந்த நிதியியல் தொடர்பான எழுத்தறிவு மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றது. ஆகவே அந்த நிதியியல் எழுத்தறிவை வளர்ப்பதற்கான ஒரு கடப்பாடு மத்திய வங்கிக்கு இருக்கின்றது. அது தொடர்பாக இந்த பொதுமக்களுக்கு இடையிலே ஒரு விழிப்புணர்வினை தொடர்ந்து ஏற்படுத்துவதில் தொடர்ச்சியாக மத்திய வங்கி ஈடுபடுகின்றது. அந்த வகையிலே ஊடகம் என்ற முறையிலும் உங்களால் செய்யக்கூடிய ஒரு விழிப்புணர்வினை மத்திய வங்கி மக்களுக்கு வழங்குவ வழங்குவீர்களாக இருந்தால் இவ்வாறான பிரச்சனைகளில் மக்கள் மாட்டிக்கொள்வதனை தடுக்கக்கூடியமாக இருக்கும். எதிர்காலத்தில் அவ்வாறானதொரு மைக்ரோ ஃபைனான்ஸ் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி என்று ஒன்று உருவாகுமாக இருந்தால் அந்த ரெகுலேட்டரி அத்தாரிட்டியின் ஊடாக இவ்வாறான ஒரு மிக நுண்பாக ரீதியான கடன் வழங்கல் முறைமைகள் முகாமை செய்யப்படும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பதினாறாம் இலக்க இலங்கை மத்திய வங்கி சட்டத்தின் எண்பதாம் பிரிவின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பொருளாதார மீளாய்வு அறிக்கை மற்றும் தொன்னூற்றி ஒன்பதாம் பிரிவின்படி கடந்த ஆண்டுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான மத்திய வங்கி நிதியியல் கூற்றுக்கள் என்பன இரண்டு வாரங்களுக்கு முதல் வெளியிடப்பட்டு ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டிருந்தன. அதன் உள்ளடக்கம் தொடர்பிலான விளக்கம் அளிக்கும் நோக்கில் தான் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று செவ்வாய்க்கிழமை கொழும்பில் உள்ள மத்திய வங்கியின் கேட்போர் கூடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பொருளாதார மீளாய்வு அறிக்கையில் நாட்டின் பொருளாதார நிலவரம் தொடர்பாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ள முக்கிய விடயங்களின் தொகுப்பு அங்கே வழங்கப்பட்டிருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிற்கு பின்னர் முதல் முறையாக இலங்கை பொருளாதாரத்திலே இந்த சென்மதி நிலுவையின் நடைமுறை கணக்கில் ஒரு மிகை ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முக்கியமாக குறைவடைந்த வர்த்தக பற்றாக்குறை, சுற்றுலாத்துறையின் வருவாய்களில் ஏற்பட்ட மீழ்ச்சி, அதே போல தொழிலாளர் பண அனுப்புதல்கள் இதற்கு முக்கியமான காரணமாக காணப்பட்டது.
மத்திய வங்கியின் கடந்த ஆண்டு அடைவு மட்டம், இந்த ஆண்டின் முடிவில் எதிர்பார்க்கப்படுகின்ற முன்னேற்றங்கள் குறித்த சில எதிர்வு கூறல்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அதில் ஒரு முக்கியமான விடயம், இப்பொழுது இலங்கையின் பொருளாதார கையிருப்பு உயர்ந்திருக்கிறது. இப்பொழுது ஐந்து தசம் நான்கு பில்லியன் டாலர் அளவில் இலங்கையின் பொருளாதார கையிருப்பு இருக்கிறது என்று மத்திய வங்கி ஆளுநர் குறிப்பிட்ட அதே வேளையில் இந்த கையிருப்பானது அண்மை காலத்தில் இலங்கையினால் பெற்றுக் கொள்ளப்பட்ட பல்வேறு கடன்களின் மொத்த தொகையையும் சேர்த்து தான் இந்த கையிருப்பு உயர்வை காட்டியிருக்கிறது என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார் சுஜிதா ஜெகஜீவன்.
மொத்த அலுவல்சார் நாட்டுக்கான மொத்த அலுவல்சார் ஒதுக்குகளிலும் ஒரு கணிசமான வளர்ச்சி ஒன்று காணப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இறுதியிலே ஒன்று தசம் ஐந்து பில்லியன் ஐக்கிய அமெரிக்க டாலர்களாக காணப்பட்ட மொத்த அலுவல்சார் ஒதுக்குகள் இரட்டிப்பாக அதிகரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியிலே ஐக்கிய அமெரிக்க டாலர்கள் நான்கு தசம் ஐந்து பில்லியனாக காணப்பட்டுள்ளது. அது தற்பொழுது ஏப்ரல் மாதம் அளவில் மேலும் அதிகரித்து ஐந்து தசம் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவு செய்துள்ளது. இதற்கு முக்கியமாக மத்திய வங்கியினால் கொள்வனவு செய்யப்பட்ட வெளிநாட்டு செலாவணிகளும் பல்வேறு பன்னாட்டு நாணயங்கள், அதாவது பன்னாட்டு நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி போன்றவற்றிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட பெறுகைகளும் இதற்கு முக்கியமான காரணங்களாக அமைகின்றன.
எனவே அவரிடம் அந்த கேள்வியை நான் கேட்டிருந்தேன்.
இவ்வாறு வெளிநாட்டுத் துறையில் ஏற்பட்ட
குறிப்பாக இந்த குறிகாட்டி அப்படியானால் சரியானதா? நாங்கள் கடன்படு நிலையில் தான் இன்னும் இருக்கிறோம், பெற்ற கடனையும் தான் வைத்து எங்களது கையிருப்பை அதிகப்படுத்தி காட்டுகிறோம், எனவே இது சரியானதா என்று கேள்வி கேட்டிருந்தேன். அதற்கான தெளிவான விளக்கம் ஒன்று வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டிலிருந்து இந்த ஆண்டுக்கான அடைவு மட்டங்கள் திருப்திகரம் விதத்தில் அமைந்திருந்ததை இந்த பிரசன்டேஷன் காண்பித்திருந்தது. அதுபோல எதிர்வு குரல்களை பொறுத்தவரையில் இப்போ வெளிநாட்டு கையிருப்பு, வெளிநாட்டு செலாவணி கையிருப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற கடன்களோடு சேர்த்து தான் இந்த வெளிநாட்டு செலாவணி கையிருப்பு இந்த மட்டத்தை காட்டுகிறது. இது சரியான ஒரு குறிகாட்டியாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா?
வெளிநாட்டுத்துறையை பொறுத்தவரையில் பல்வேறு வழிகளிலும் ஒரு முன்னேற்றம் ஒன்று அடையப்பட்டுள்ளது. இந்த மொத்த அலுவல்சார் ஒதுக்குகள் ஒரு சரியான குறிகாட்டியாக இருக்குமா என்று சொன்னால், ஏற்கனவே ஆளுநர் கூறியது போல இந்த மொத்த உள்நாட்டு ஒதுக்குகளிலே ஒரு தொகுதி, அதாவது மக்கள் சீன மக்கள் வங்கியிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கடனின் தொகுதி ஒன்று காணப்படுகின்றது. அது ஏறத்தாழ ஒன்று தசம் ஐந்து நான்கு தொடக்கம் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் தொகையாக காணப்படுகின்றது. ஆனால் அதனை நீக்கிய பின்னர் கூட தற்பொழுதுள்ள அதனை நீக்கிய பின்னர் தற்பொழுதுள்ள மொத்த உள்நாட்டு மொத்த அலுவல்சார் ஒதுக்குகள் நான்கு பில்லியனை விட அதிகமானதாக காணப்படுகின்றது.
Contribution ගැන urgently
இது கடந்த இரண்டு ஆண்டுகளுடன் ஒப்பிடும் பொழுது ஒரு ஒரு சா ஒரு சாதகமான ஒரு மட்டமாகவே, ஒரு ஆரோக்கியமான மட்டமாகவே காணப்படுகின்றது.
in English so that uh, he can නැත්නම් විදිහටම කතා කියලා පස්සේ එතකොට වැලියු කරන කියනවා.
ஏற்கனவே நாங்கள் கூறியது போல மத்திய வங்கி தொடர்ச்சியாக உள்நாட்டு சந்தையிலிருந்து செலாவணி வீதத்தினை கொள்ளளவு செய்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் காலப்பகுதியிலும் இந்த அலுவல்சார் ஒதுக்குகள் கட்டியெழுப்பப்படுவது தொடர்ச்சியாக நடைபெறும். இது ஒரு ஆரோக்கியமான குறிகாட்டியாக இருக்குமாக இருக்குமா இல்லையா என்பது தொடர்பாக நோக்கமாக இருந்தால், ஒரு பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலே இந்த மொத்த அலுவல்சார் ஒதுக்குகள் என்றது மிக முக்கியமான குறிகாட்டி. அது பொருளாதாரத்தில் காணப்படுகின்ற ஒரு தாங்கிருப்புகளை வெளிப்படுத்துகின்றது. ஏற்கனவே நாங்கள் இந்த கடன் இடைநிறுத்தம் தொடர்பான ஒரு நிலைமையில் காணப்பட்ட பொழுதிலும் சில கடன்கள் தற்பொழுதும் செலுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. உதாரணமாக பல்புடை நிறுவனங்களுக்கான கடன்கள், பன்னாட்டு நாணய நிதியம் அல்லது உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி போன்ற பல்புடை நிறுவனங்களில் இருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட கடனுக்கான மீள் செலுத்துகைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு தான் இருக்கின்றன. அதே போல மத்திய வங்கியினால் ஏற்கனவே பெற்றுக்கொள்ளப்பட்ட சில சில பரஸ்பர பரிமாற்ற உடன்படிக்கையின் அடிப்படையிலான மீள் செலுத்துதல்களும் தற்பொழுதும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. ஆகவே எங்கு இந்த மாற்றம் வரும் என்று சொன்னால், இந்த கடன் மறுசீரமைப்பு முடிந்த பின்னர் நாங்கள் செலுத்தப்பட போகின்ற அந்த கடன் தொகையானது இருபுடை நிறுவனங்கள், அதாவது ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான இடையிலான கடன்கள் தொடர்பான மீள் செலுத்துகைகளும் இந்த வர்த்தக கடன்கள் தொடர்பான மீள் செலுத்துகைகள் மாத்திரம்தான் புதிதாக வரப்போகின்ற மீள் செலுத்துகைகளாக காணப்படுகின்றது. அதுவும் இந்த கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டினை பொறுத்தவரையிலே இந்த மறுசீரமைப்பு செயற்பாட்டின் ஒரு பகுதியாக நாங்கள் ஏற்கனவே செலுத்திய அதே தொகையை செலுத்தப் போவதில்லை. இந்த மறுசீரமைப்பு முடிந்த பின்னர் நாங்கள் செலுத்தப் போகின்ற தொகையானது ஒரு சலுகை அடிப்படையிலான அடிப்படையிலே இருக்க போகின்றது. சில கடன்களை பொறுத்தவரையிலே நமக்கு சில காலதாமதங்கள் கிடைக்கப்படலாம். ரெண்டு வருடம் மூன்று வருடம் தொடர்பாக நாங்கள் கடன் செலுத்த தேவையில்லை என்ற ஒரு காலதாமதம் பெற்றுக்கொள்ளப்பட முடியும். அதே போல வட்டி வீதங்களை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட வட்டி வீதம் இல்லாமல் ஒரு குறைந்த வட்டி வீதத்திலே தான் நாங்கள் கடனை மீள செலுத்துவோம். ஆகவே ஏற்கனவே இருந்த ஒரு மோசமான கடன் மீள் செலுத்துகை நிலைமைக்கு இந்த மறுசீரமைப்பு முடிந்த பின்னர் நாங்கள் போவதற்கான சாத்தியங்கள் இல்லை என்பதால் இந்த அலுவல்சார் ஒதுக்குகளை நாங்கள் ஒரு ஒரு நிலையான ஒரு குறிகாட்டியாக, முக்கியமான குறிகாட்டியாக கொண்ட கொண்டு கருதலாம்.
கடன் வட்டி வீதம் அஹ், குறையும் அப்படின்னு சொல்றாங்க இந்த வருஷத்துல. எந்த அளவுக்கு குறையும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
அதுபோல முக்கியமான சந்தை வட்டி வீதங்கள் வந்து ஏற்கனவே குறைவடைஞ்சிருக்கு.
ஆனால் இன்னும் அந்த குறைவு காணாமல் இருக்கிறபடியாக தான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு நிர்வாக வழிமுறை ஒன்று மத்திய வங்கியால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதால் டிசம்பர் மாதத்துக்கு இடையில இந்த வட்டி வீதங்களை மேலும் ஒரு மூன்று சதவீதத்தால் சந்தை வட்டி வீதங்களை, கடன் வழங்கல் வீதங்களை மூன்று சதவீதத்தால் குறைக்கணும்னு சொல்லி அந்த குறைப்பு வந்து ஏற்கனவே அடையப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதுக்கு பிறகு நாங்கள் செய்த ஒரு மூன்று சதவீதம் ஒரு கொள்கை வட்டி வீதத்தில் ஒரு குறைவு ஒன்று வந்திருக்கு. அது இன்னமும் ஏனைய சந்தை வட்டி வீதங்களை குறையிறதுக்கு சாத்தியங்கள் இருக்கு.
இன்னொரு முக்கியமான கேள்வி, இது கட்டாயமாக தமிழில் நான் கேட்ட கேள்வியாக இருந்தாலும் அது ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் சரியான முறையில் போய் சேர வேண்டும். மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க இதற்கான விடையை அளிக்க வேண்டும் என்று விரும்பியிருந்தேன். அவரும் இதற்கான விடையை பொறுப்போடு வழங்கியிருந்தார் என்பது கவனிக்கக்கூடியது. குறிப்பாக மத்திய வங்கி என்பது இப்பொழுது சுயாதீனமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அரசாங்கங்கள் மாறுகின்ற வேளையில் இப்படியான சுயாதீன செயற்பாடுகள் அதுபோல நிதி கொள்கைகள் ஆகியன மாறிக்கொண்டே இருப்பது எங்களது நாடுகள் போன்ற நாடுகளின் பெரும் துயரமான விடயம். குறிப்பாக எங்கள் நாட்டிலே எந்த ஒரு ஸ்திரமான கொள்கையும் இருப்பதில்லை, நிதி கொள்கை, பொருளாதார கொள்கை போன்ற விடயங்கள். அப்படி இருக்கும்போது இந்த நிதி கொள்கை வருகின்ற தேர்தலுக்கு பிறகு இடம்பெறுகின்ற ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்றால் இப்படியான மாற்றங்கள் இடம்பெறுமா, இதை நிலைத்த தன்மையாக பேண முடியாத என்ற கேள்வியை தொடுத்திருந்தேன். ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு ஆளுநர் சொல்லியிருந்தார், மாறாத நிதி கொள்கை ஒன்று தொடர்ச்சியாக இருக்கும் என்று சொல்லி. காரணம், மக்கள் மத்தியில் இருக்கின்ற பெரிய குழப்பம், வரப்போன்ற தேர்தல்களோடு இந்த நிதி கொள்கையில் மாற்றம் ஏதாவது வருமா, இல்லாவிட்டால் இப்போது இருக்கின்ற இந்த அடைவு மட்டங்களில் பாதிப்பு ஏதாவது இருக்குமா என்று, அதற்கேற்ற ஏதாவது திட்டங்கள், இந்த எதிர்ப்பு குரல்களில் மாற்றங்கள் வராமல் கொண்டு செல்லக்கூடிய, நிதி கொள்கைகளில் மாற்றங்கள் இல்லாமல் கொண்டு செல்லக்கூடிய வழிமுறைகளை பற்றி யோசித்திருக்கிறதா மத்திய வங்கி?
கொள்கை தொடர்பான ஒத்திசைவு அல்லது கொள்கைகளை மீள மாற்றாமல் இருப்பதற்கான தேவை என்பது நாங்கள் இந்த அறிக்கையில் இருந்து ஒரு முக்கியமான விடயமாக அதனை முன்வைக்க விரும்புகின்றோம். எந்த அரசாங்கம் வந்தாலும் இந்த நாணய பன்னாட்டு நாணய நிதியத்தின் கடன் முறைமையானது தொடர வேண்டிய தேவை ஒன்று காணப்படுகின்றது. ஏற்கனவே மக்கள் அனைவரும் அறிந்தது போல இலங்கையின் பொருளாதார நிலைமை வீழ்ச்சியடைந்த காலப்பகுதியிலே நாங்கள் அந்த கடனை பெற்றுக்கொள்வதில் ஏற்பட்ட தாமதத்தின் காரணமாக அந்த பொருளாதார நிலைமை மிகவும் மோசமடைந்து வந்துள்ளது. தற்பொழுது இந்த பன்னாட்டு நாணய நிதியத்தின் இந்த கடன் சலுகையின் ஊடாகவும் இந்த படுகடன் சீரமைப்பு செய்முறையின் ஊடாகவும் தான் தற்பொழுது இந்த பொருளாதார உறுதிப்பாடானது படிப்படியாக கட்டியெழுப்பப்பட்டு அதன் விளைவுகளை தற்பொழுது மக்கள் உணர தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவே இந்த தொடர்ச்சியான இந்த அபிவிருத்தி உறுதிப்பாடு வளர்ச்சி என்பது தொடர வேண்டுமாக இருந்தால் இந்த பன்னாட்டு நாணய நிதியத்தின் நிகழ்ச்சி திட்டம் தொடர வேண்டிய தேவை ஒன்று காணப்படுகின்றது. ஒரு ஒரு பரந்துபட்ட அடிப்படையிலே இந்த பன்னாட்டு நாணய நிகழ்ச்சி திட்டத்தின் இலக்குகளில் இருந்து மீறுவதற்கான சாத்தியங்கள் இல்லை. அவ்வாறு நாங்கள் மீறுவோமாக இருந்தால் நாடு மீண்டும் ஒரு மோசமான நிலைமைக்கு போவதற்கான சாத்தியங்கள் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக அதனை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவதற்கான தேவை நமக்கு இருக்கின்றது என்பதனையே நாங்கள் இந்த அறிக்கையினூடாக வலியுறுத்த விரும்புகின்றோம். அதனை பொதுமக்களும் அறிந்து கொள்ள வேண்டிய தேவை ஒன்று காணப்படுகின்றது. ஒரு நீண்ட கால நிலைத்து நிற்கக்கூடிய பொருளாதார உறுதிப்பாடும் வளர்ச்சியும் நமக்கு வேண்டுமாக இருந்தால் அதற்கு இவ்வாறான ஒரு கொள்கை சீர்திருத்தங்களும் இவ்வாறான ஒரு ஒத்திசைந்த கொள்கை வழிமுறைப்படுத்தல்களும் அவசியமாக காணப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பொருளாதார மீளாய்வும் பேரண்ட பொருளாதார எதிர்பார்க்கையும் என்ற தலைப்பிலே நேற்று நாளின் விளக்கத்தை தமிழ் படுத்தி தெளிவாக வழங்கியிருந்தார் பொருளாதார ஆராய்ச்சி திணைக்களத்தின் பணிப்பாளரான முனைவர் சுஜிதா ஜெகஜீவன். அந்த விடயங்களில் சில முக்கியமான விடயங்களை இப்பொழுது நாங்கள் அவதானிப்போம்.
முதலாவதாக பணவீக்கத்தினை நோக்கமாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் வரலாற்று ரீதியிலேயே மிக மோசமாக உயர்வடைந்த பணவீக்கமானது விரைவான பணவீக்க வீழ்ச்சி ஒன்றினூடாக கட்டுப்படுத்தப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியிலே ஒரு குறு குறுகிய ஒற்றை இலக்க மட்டத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. தற்பொழுது அது ஒன்று தசம் ஐந்து சதவீதமாக காணப்படுகின்றது. கொள்கை வட்டி வீதங்கள் கணிசமான அளவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து குறைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கொள்கை வட்டி வீதங்கள் ஆறு தசம் ஐந்து சதவீதத்தினால் குறைக்கப்பட்டுள்ளன. அதற்கு மேலதிகமாக இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் மேலும் சைபர் தசம் ஐந்து சதவீதத்தினால் இது குறைக்கப்பட்டு மொத்தமாக இதுவரையில் ஏழு சதவீதத்தினால் இந்த கொள்கை வட்டி வீதங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் முதலாம் காலாண்டிலிருந்து ஆறு காலாண்டுகளாக தொடர்ச்சியாக சுருக்கத்தினை பதிவு செய்த பொருளாதாரமானது கடந்த ஆண்டின் இறுதி இரண்டு காலாண்டிலும் ஒரு வளர்ச்சியினை பதிவு செய்துள்ளது. இதன் காரணமாக ஆண்டிற்கான பொருளாதார சுருக்கமானது ரெண்டு தசம் மூன்று சதவீதத்திற்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஒப்பீட்டளவில் இந்த பொருளாதார சுருக்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஏழு தசம் மூன்று சதவீதமான உயர்ந்த மட்டம் ஒன்றாக காணப்பட்டது. செலாவணி வீதமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே ஒரு ஒரு ஸ்திரமான தன்மை ஒன்றில் காணப்பட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு பொருளாதார ஒரு பெறுமதி உயர்வு ஒன்றினை பதிவு செய்துள்ளது. பன்னிரண்டு தசம் ஒன்று சதவீதம் வீதமான பெறுமதி உயர்வு ஒன்றினை பதிவு செய்துள்ளது. அது மேலும் தற்பொழுதும் தொடர்ச்சியாக ஒரு பெறுமதி உயர்வடைகின்ற போக்கிலேயே காணப்படுகின்றது. தற்பொழுது மத்திய வங்கி சட்டத்தின் கீழாக பொருளாதார செலாவணி வீதம் தொடர்பாக ஒரு நெகிழ்ச்சி தன்மை வாய்ந்த பொருள் செலாவணி வீத கொள்கை ஒன்று மத்திய வங்கியினால் பின்பற்றப்படுகின்றது. பொருளாதாரத்தின் ஒட்டுமொத்த நிதிய துறையானது முப்பத்தி மூன்று தசம் ரெண்டு ட்ரில்லியன் ரூபாய் பெறுமதி கொண்ட சொத்தினை கொண்டுள்ளது. இதில் அறுபத்தி ரெண்டு சதவீதம் வங்கி தொழில்துறையிலும், பன்னிரண்டு சதவீதம் ஊழியர் சேமலாப நிதியத்திலும், ஐந்து சதவீதம் உரிமம் பெற்ற நிதி கம்பெனிகளிலும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அந்த வகையிலே வங்கி தொழில்துறை தொடர்பான அபிவிருத்திகளை நோக்கமாக இருந்தால் திரவத்தன்மை சொத்துக்கள், அதே போல மூலதன போதுமை விகிதம் போன்றவற்றில், அதே போல லாபத்தன்மை போன்றவற்றில் ஒரு மேம்பாடு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருந்த பொழுதிலும் சில குறிகாட்டிகளில் முக்கியமாக மொத்த கடன்களின் மூன்றாம் கட்ட கடன்களின் விகிதத்தில் ஒரு அதிகரிப்பு ஒன்று காணப்பட்டிருக்கின்றது. அதே போல வைப்புகள் மற்றும் கடன் வளங்களில் ஒரு குறைவு ஒன்று காணப்பட்டுள்ளது. இதே மாதிரியான போக்கொன்று நிதி கம்பெனிகள் துறையிலும் காணப்பட்டது. இறைத்துறையிலும் ஒரு மிக முக்கியமான முன்னேற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே பதிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த அடிப்படையிலே வரி வருமானமானது, அரசாங்கத்தின் மொத்த வருமானமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே எட்டு தசம் ஐந்து சதவீதமாக மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் எட்டு தசம் ரெண்டு சதவீதமாக காணப்பட்ட அரசுறையானது இந்த வரி கொள்கைகளில் ஏற்பட்ட மாற்றங்களின் காரணமாக பதினோரு சதவீதத்திற்கு அதிகரித்துள்ளது. அதே போல செலவினங்களிலும் சில சிக்கன படுத்தல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுதிலும் உள்நாட்டு வட்டி செலவுகள் அதிகரித்ததன் காரணமாக இந்த செலவினத்திலும் ஒரு அதிகரிப்பு ஒன்று காணப்பட்டது. பணவீக்கத்தினை பொறுத்தவரையிலே இந்த வீச்சு வரைபடத்தில் காட்டப்பட்டுள்ளதைப் போல சில தளம்பல்கள் அண்மை காலத்தில் காணப்பட்ட பொழுதிலும் நடுத்தர காலத்திலே பணவீக்கமானது இலக்கிடப்பட்ட மட்டமான ஐந்து சதவீத மட்டங்களில் பேணப்படும் என நம்பப்படுகின்றது. இந்த முக்கியமான நிலுவைகள் தொடர்பான ஒரு எறிவு கூறல்கள் அல்லது எதிர்வு கூறல்கள் இங்கு காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பொருளாதாரமானது ஒரு வளர்ச்சி பாதைக்கு மீண்டெழும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையிலே உண்மை மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது மூன்று சதவீதத்தினால் வளர்ச்சியடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வர்த்தக மீதியானது ஏற்றுமதிகள் அதிகரிக்கின்ற பொழுதிலும் இறக்குமதிகள் அதனை விட விஞ்சியதாக காணப்படக்கூடும் என்பதனால் வர்த்தக பற்றாக்குறையானது மோசமடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இருந்த பொழுதிலும் வெளிநாட்டு நடைமுறை கணக்கிலே ஒரு சாதகமான மீதி ஒன்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இதிலே பொருளாதார கொள்கை, அதுபோல கடந்த ஆண்டின் பொருளாதார நிதி கூற்றுக்கள் போன்ற விடயங்களில் உள்ளடக்கப்பட்டுள்ள அத்தனை விடயங்களும் இங்கே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. இந்த காணொலியை நீங்கள் பார்ப்பதோடு ஆர்வமிக்கவர்கள் இதன் தரவிறக்கங்களை பெற்றுக்கொள்ள, பொருளாதார அடிப்படையிலான விடயங்களை மேலும் அதிகமாக ஆழத்தோடு நோக்குவதற்கு, கணிப்புகளை மேற்கொள்ள, இல்லாவிட்டால் உங்கள் கல்வி சார்ந்த விடயங்களுக்கு, பொருளாதார அடிப்படையிலான ஆராய்ச்சிகளுக்கு பயன்படுத்துவதற்காக மத்திய வங்கியின் இணையதளத்தில் தரவுகள் தரவிறக்கப்படக்கூடிய இலகுவான வசதியாக அங்கே விடயங்கள் இருக்கின்றன. அவற்றை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏதாவது சிக்கல் இருக்கும் போது அவர்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த விடயங்களை பற்றி உங்கள் சந்தேகங்களையும் கேட்கலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஊடக மாநாட்டில் கருத்துரைத்த கலாநிதி நந்தலால் வீரசிங்க பொருளாதாரத்தை தொடர்ந்து இதே பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதே தம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது என்று இங்கே குறிப்பிட்டிருந்தார்.
පහුගිය ප්‍රෙස් වල පෙන්නුම් කරයි. ඒත් එක්කම මොකද අනිත් N P L එක ලෙවල් එක. ආ N P L එක යම්කිසි ඉම්ප්‍රූව් වෙලා තියෙනවා.
அதுபோல கடந்த காலங்களில் அரசு மற்றும் மத்திய வங்கியினால் நாணய மற்றும் நிதிக் கொள்கை சார்ந்து முன்னெடுக்கப்பட்ட இறுக்கமான மறுசீரமைப்புகள் தொடர வேண்டும் என்றும் இது சுயாதீனமாக இயங்குகின்ற நடைமுறைகளை வலியுறுத்தி வருவதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்தல் மற்றும் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை பூர்த்தி செய்தல் என்பனவும் இதில் உள்ளடங்குகின்றன என்று குறிப்பிட்டிருந்தார்.
අර දහතුන දශම හය නේ වැඩිම තිබ්බේ. ඒක යම්කිසි ආකාරයක දෙක දශම අට වගේ මට්ටමකට අඩුලා තියෙනවා කියන මේ ලේටස්ට් අනුව. මම හිතන්නේ N P L අඩු වෙන යම්කිසි කාලයක් යනවා. ඒ කියන්නේ පීක් එකට ඇවිල්ලා ඉවරයි. එතන ඉඳලා දැන් ක්‍රමානුකූලව අඩු වෙනවා. හොඳයි, තව මොනවා හරි තියෙනවද විශේෂයෙන් මම කරුණට ඉල්ලා සිටිනවා විශේෂයෙන් අපේ ප්‍රධාන පණිවිඩ සහ ජනතාව දැනුවත් කිරීම විශේෂයෙන් මහ බැංකුවේ රාජ්‍ය මූල්‍ය ප්‍රතිපත්තිය සහ රාජ මහ බැංකුවේ රටේ මූල්‍ය ප්‍රතිපත්තිය සහ රජයේ සහ පාර්ලිමේන්තුවේ තියෙන රාජ්‍ය මූල්‍ය ප්‍රතිපත්තිය අතර තියෙන සම්බන්ධතාවය සහ ඒ තියෙන ස්වාධීනත්වය ගැන මම හිතන්නේ වැදගත් සාකච්ඡාවක් කියන එක මම ආදිතල ඒක ජනතාවට ඒක සම්බන්ධයෙන් තේරුම් ගැනීම ඉතාම වැදගත්.
அதுபோல ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதும் தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கும் போதும் கலாநிதி நந்தலால் வீரசிங்க நாட்டின் பொருளாதாரம் இவ்வாண்டு இறுதியில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி வீதம் மூன்று சதவீதமாகவும் ஆண்டுக்கான சராசரி பணவீக்கம் ஐந்து சதவீதமாகவும் பதிவாகும் என்று எதிர்வு கூறியிருப்பதோடு இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற மறுசீரமைப்பு செயல்முறைகளில் தடைகள் ஏதாவது ஏற்பட்டால், இல்லாவிட்டால் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படும் வேளையில் புதிய நிதிக் கொள்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டால் அது நாட்டின் பொருளாதார மீட்சி மற்றும் வளர்ச்சியில் பாரிய பின்னடைவு ஏற்படுத்தும் என்று எச்சரித்திருக்கின்றார். ஊழியர் சேமலாப நிதியில் ஏற்பட்ட வீழ்ச்சி பற்றி பலரும் தங்களுடைய நிதியை மீளப் பெற்றுக் கொண்டமைக்கு நாட்டின் பொருளாதார நிலை அவ்வாறு இருந்ததுதான் காரணம் என்று குறிப்பிட்டிருந்தார்.
මොකද සමහර ප්‍රකාශන දැක්කම තියෙනවා බහුතරයක් සමහර කොටස් ඒ ගැන පැහැදිලි අවබෝධයක් නැහැ කියලා මහ බැංකුව සහ රජය අතර මොන වගේ සම්බන්ධයක්ද, මොන වගේ ප්‍රතිපත්ති වගකීමක්ද, මොන වගේ කාර්යභාරයක්ද, ඒ අනුව මහ බැංකුව ලාභ සහ පාඩු ලැබීම ගැන එතුමාට ප්‍රකාශ කරන නිසා මේක.
எனவே இது பற்றிய முக்கியமான எதிர்வு கூறல்களும் அதுபோல சரியான விளக்கங்களும் நாடு இப்பொழுது பயணித்திருக்கும் பாதை பற்றி பேசப்படுகின்ற விடயங்களுக்கு தெளிவான விளக்கத்தையும் நேற்று நந்தலால் வீரசிங்க மற்றும் அவரோடு சேர்ந்து கலந்து கொண்ட மத்திய வங்கியின் முக்கியமான பிரதானிகள் வழங்கியிருந்தார்கள்.